நான் இருக்கிறேன். தாய்க்கும் மேலானது தர்மம். அந்த நீதியை ஆளக்கூடிய நீ என் முன் நிற்பது தர்மம் அல்ல. உட்கார். உம்
தாயே, தயவு செஞ்சு எங்களை மன்னிக்கணும். நாங்க வணங்குற திரிபுர சுந்தரியா அன்னை பராசக்தியாவே இருந்தாலும் கோர்ட்டுன்னு வந்துட்டா முறைப்படி விசாரிக்க கடமைப்பட்டிருக்கோம். Yes, proceed.
அனைத்திற்கும் மூலமான ஆதிசக்தியின் மீது ஆணையாக நான் சொல்வது அத்தனையும் உண்மை. உண்மையை தவிர வேறில்லை.
உன் பெயர்?
மாரியம்மன்.
ஊர்?
சமயபுரம்.
நீ நீதிமன்றத்திற்கு வந்திருக்கும் காரணம்?
சத்தியத்தின் சார்பாக சாட்சி சொல்ல வந்திருக்கிறேன்.
நீ சொல்ல வந்த உண்மையை தாராளமாக சொல்லலாம்.
அனைத்து சாட்சியங்களும் இந்த மணிவேலுவை ஒரு நிரபராதி என்று சொன்னார்கள். ஆனால் இந்த அன்னை சொல்கிறேன், இவன் ஒரு குற்றவாளி. ஆம், இவன் குற்றவாளிதான். இவன் தண்டிக்கப்பட வேண்டியவன் தான். சகலத்துக்கும் சாட்சியான சமயபுரத்து மகமாயை சொல்கிறேன், இவனை நீ தண்டித்தே தீர வேண்டும். இது என் கட்டளை, இது என் கட்டளை.